நிதியமைச்சர் thangam thennarasu வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவையில் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பேசிய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் கடனுதவியை ஒன்றிய அரசு பெற்றுத் தந்தது என்றும், அதில் ஐயாயிரத்து எண்ணூற்று எண்பது கோடி மட்டுமே தமிழ்நாடு அரசு செலவு மேற்கொண்டுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான சரியான மற்றும் முழுமையான தகவல்களை தெரிவிக்க வேண்டியது தன்னுடைய கடமை என்று அமைச்சர் thangam thennarasu கூறியுள்ளார். முத்தமிழறிஞர் கலைஞரால் தொலைநோக்கு பார்வையோடு சென்னையின் எதிர்கால போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் கொண்டுவரப்பட்ட இந்த முன்னோடி திட்டத்தின் முதல் கட்டம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் தொடர்ச்சியாக இத்திட்டத்தின் இரண்டாம் கட்டம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் ஒன்றிய அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இந்தியாவில் இதுவரை நடைமுறைப்படுத்தப்பட்ட மெட்ரோ ரயில் திட்டங்களிலேயே மிகப்பெரிய திட்டமாக மூன்று வழித்தடங்களுடன் நூற்று பத்தொன்பது கிலோமீட்டர் நீளத்திலான மெட்ரோ ரயில் திட்டம் குறித்த ஒரு விரிவான திட்ட அறிக்கையை மாநில மற்றும் ஒன்றிய அரசின் ஐம்பதுக்கு ஐம்பது என்ற சம பங்களிப்பு அடிப்படையில் இருதரப்பு மற்றும் பன்னாட்டு நிதி நிறுவனங்களின் நிதி உதவி பெறுவதற்காக ஜனவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பரிந்துரை செய்யப்பட்டது. ஒன்றிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்களுக்கான அமைச்சகத்தின் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான செலவு மதிப்பீடுகளின் அளவுகோலுக்கான அறிக்கையின் அடிப்படையில் அமைச்சகத்துடன் கலந்தாலோசித்து இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் கட்டத்தின் திட்ட மதிப்பீடு அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாயாக மதிப்பிடப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஒன்றிய நிதியமைச்சர் சென்னை மெட்ரோ ரயில் கட்டம் இரண்டு ஸ்டேட் செக்டார் ப்ராஜெக்டாக நடைமுறைப்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இது குறித்தும் சரியான விவரத்தை அவருக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளதாக அமைச்சர் thangam thennarasu கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இத்திட்டத்தை ஒரு சென்ட்ரல் செக்டார் ப்ராஜெக்ட் ஆகவே நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு அரசால் பரிந்துரை செய்யப்பட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டது. பின்னர் ஜப்பான் நாட்டின் நிதி வழங்கும் ஜிகா நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இத்திட்டத்தினை விரைந்து துவக்க கடன் ஒப்பந்தத்தை உடனடியாக கையெழுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் ஏற்கனவே ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட திட்ட அறிக்கை ஒன்றிய அரசின் பரிசீலனையில் இருந்ததால் கடன் ஒப்பந்தத்தை குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் இறுதி செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இத்திட்டத்தினை ஒன்றிய அரசின் சென்ட்ரல் செக்டார் ப்ராஜெக்ட் எனும் ஒப்புதலை எதிர்நோக்கி கால தாமதத்தை தவிர்க்கும் நோக்கிலும் பொதுமக்கள் நலன் கருதியும் தமிழ்நாடு அரசே இம்மாபெரும் திட்டத்தை செயல்படுத்த துவங்கியது. இந்த வழிமுறையை ஒன்றிய அரசும் ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையில் இத்திட்டம் ஒன்றிய அரசின் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்று நடைபெற்ற பொது முதலீட்டுக் குழுவின் கூட்டத்தில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இத்திட்டம் சென்ட்ரல் செக்டார் ப்ராஜெக்டாக செயல்படுத்த ஒன்றிய அமைச்சரவைக்கு முன் மொழிந்தது என்பதை ஒன்றிய நிதி அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வர விழைகிறேன் என்றும் thangam thennarasu தெரிவித்துள்ளார். ஒன்றிய அரசின் பொது முதலீட்டுக் குழு பரிந்துரைத்தபடி சென்னை மெட்ரோ ரயிலின் இரண்டாவது கட்ட திட்டத்தினை சென்ட்ரல் செக்டார் ப்ராஜெக்டாக அங்கீகரித்து ஒன்றிய அரசின் பங்கான ஏழாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாயை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று அமைச்சர் thangam thennarasu வலியுறுத்தியுள்ளார். மேலும் ஒன்றிய நிதியமைச்சர் இருபத்தி ஓராயிரம் கோடி வெளிநாட்டு நிதி நிறுவனங்களின் கடன்களாக ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ள போதிலும் தமிழ்நாடு அரசு ஐயாயிரத்து எண்ணூற்று எண்பது கோடி மட்டுமே செலவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். உண்மையில் இதுவரை இத்திட்டத்திற்காக பதினெட்டாயிரத்து ஐநூற்று அறுபத்து நான்கு கோடி செலவு செய்யப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாடு அரசு இதுவரை தனது சொந்த நிதியிலிருந்து செலவிட்டுள்ள தொகை பதினோராயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு கோடியாகும் என்றும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு நிதி நிறுவனங்களிடமிருந்து பெற்ற கடன் மூலமாக மேற்கொள்ளப்பட்ட செலவு ஆறாயிரத்து எண்ணூற்று இரண்டு கோடியாகும். ஆனால் பொது முதலீட்டுக் குழுவினால் பரிந்துரைக்கப்பட்ட ஒன்றிய அரசின் பங்கான ஏழாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து கோடியில் ஒரு ரூபாய் கூட ஒன்றிய அரசால் இன்னும் விடுவிக்கப்படவில்லை என்றும் அமைச்சர் thangam thennarasu தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு எவ்வாறு வஞ்சிக்கப்படுகிறது என்பதை இன்னும் குறிப்பிட்டுச் சொல்ல வேண்டுமென்றால், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் போது ஒன்றிய நிதியமைச்சர் இந்தியாவில் நடைபெறும் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு குறித்து பேசும்போது கொச்சி, சென்னை, பெங்களூரு, நாக்பூர் மற்றும் நாசிக் ஆகிய ஐந்து நகரங்களுக்கு உரிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவித்தார். இந்த அறிவிப்புக்கு பின்பு பெங்களூருவுக்கு முப்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது கோடி ரூபாயும், கொச்சி நகரத்திற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாயும், நாக்பூர் நகரத்திற்கு ஆறாயிரத்து எழுநூற்று எட்டு கோடி ரூபாயும், புனே நகரத்திற்கு தொள்ளாயிரத்து பத்து கோடியும், தானே நகரத்திற்கு பன்னிரெண்டாயிரத்து இருநூறு கோடியும் மதிப்பீடு கொண்ட திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு சென்ட்ரல் செக்டார் ப்ராஜெக்ட் அடிப்படையிலேயே ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஆனால் இதுவரை சென்னைக்கு எவ்வித நிதி ஒதுக்கீடும் ஒன்றிய அரசு செய்யவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நிதிநிலை அறிக்கையில் மகாராஷ்டிரா, டெல்லி, குஜராத், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கெல்லாம் உரிய நிதி மற்றும் சார்நிலை கடன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசின் இந்த நிதி ஒதுக்கீடு பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. நடப்பாண்டு நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு ஏன் மேற்குறிப்பிட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை? தமிழ்நாடு ஏன் மாற்றாந்தாய் பிள்ளையாக நடத்தப்படுகிறது? அரசியல் காரணங்களுக்காக பொதுமக்கள் பாதிக்கப்படும் வகையில் திட்டங்களை தொய்வுபடுத்தவும் மாநில அரசுக்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்தவும் இவ்வாறு செய்யப்படுகிறதோ என்று ஐயம் ஏற்படுவதாக அமைச்சர் thangam thennarasu தெரிவித்துள்ளார். எனவே இந்த ஐயத்தை எல்லாம் போக்கும் வண்ணம் தமிழ்நாடு அரசின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்றும் இத்திட்டத்தினை தமிழ்நாடு அரசு சிறப்பாக நடைமுறைப்படுத்தி வருவதை கருத்தில் கொண்டும் ஏற்கனவே பொது முதலீட்டுக் குழு பரிந்துரைத்துள்ளபடி தனது பங்கான ஏழாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து கோடியை ஒன்றிய அரசு வழங்கிட வேண்டும் என்றும் இத்திட்டத்தை சென்ட்ரல் செக்டார் ப்ராஜெக்டாக நடைமுறைப்படுத்துவதன் மூலம் தமிழ்நாடு அரசின் கடன் சுமையை குறைத்திட வழிவகை செய்திடவும் ஒன்றிய நிதியமைச்சரை கேட்டுக்கொள்வதாக தனது அறிக்கையில் அமைச்சர் thangam thennarasu குறிப்பிட்டுள்ளார்.